அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டூ டேஸ் சீரியல் ரிவ்யூ பார் அண்ணா அண்ணா சீரியலாக அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு உங்களுக்கு சண்முகத்தை பிடிக்குமா, இல்லை நம்மளோட பரணியை பிடிக்குமா, இல்லை நம்மளோட கனியை பிடிக்குமா, வீராவை பிடிக்குமா, இல்லை ரத்னாவை பிடிக்குமா, எஸ்கே பிடிக்குமா, இல்லை பாண்டியை பிடிக்குமா, இல்லை நம்மளோட வெட்டுக்கிளியை பிடிக்குமான்ட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே நம்மளோட சவுந்தரபாண்டி இதனால் வந்து வில்லனாக இருந்தார். இப்போ வந்து நமக்கு வந்து புதுசாக நம்ம சீரியலுக்குள்ளே ஒரு என்ட்ரியாக இருக்குது. அது வந்து மிகப்பெரிய கேரக்டர், அதை பற்றி அப்புறமேல் பேசலாம். நம்மளோட சண்முகத்தோட செயினை திருடிட்டு போனவங்கள அடித்து துரைச்சி பாண்டி மற்றும் நம்மளோட சண்முகமும் அவங்கக்கிட்ட அந்த செயினை மீட்டு கொண்டு வந்து பரணிக்கிட்ட கொடுத்தாரு. நம்மளோட பரணியை அது கண்டு கொடுக்கறதுக்கு முன்னாடியே வந்து நீ இப்பயும் ரவுடித்தனம் தான் பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொல்லிட்டு கத்தி எடுத்து வெட்டுறதுக்காக சும்மா வே விளையாடிட்டு இருந்தாங்க ஒரு கொஞ்ச நேரம். இதெல்லாம் ஒரு பக்கம் அப்படி இருந்தாலும் கடைசியில் அந்த செயினை கொடுத்தது வந்து பரணி மனசு சந்தோஷம் ஆயிடுச்சு. கடைசியில் ச சண்முகத்தை வந்து பரணி கழுத்தில் வந்து அந்த செயினை போடவும் விட்டாங்க. கடைசியில் பர்த்டே பாட்டெல்லாம் நைட்டு பாட வேண்டிய வந்து இப்போ பாடிட்டு இருந்தாங்க. ஓகே, இந்த இதுதான் அப்படி இருக்குன்னா நம்மளோட வீராவுக்கும் கனிக்கும் வந்து பாண்டி வாங்கி கொடுக்குறான்னா செயினை வந்து நம்மளோட பரணி வந்து வாங்கி கொடுக்குறான்னு சொல்லிட்டு நகைக்கடைக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட சண்முகத்தோட அப்பா மேலே ஒருத்தன் வந்து காரு, அதாவது ஸ்கூட்டி வந்து உரைச்சிட்டு போனான். இது என்னத்துக்குன்னா இந்த ஸ்கூட்டி உரைச்சி போனவன் வந்து பெரிய டிஎஸ்பி மேடம்னு ஒருத்தி வந்து இறங்கியிருக்கிறாங்க. அந்த சந்து வந்து மிகப்பெரிய வில்லி போல், அதனோட பையன்தான் இது. இந்த பையன் வந்து எப்போ பார்த்தாலுமே அவங்க அம்மா போலீஸ் இன்ஸ்பெ போலீஸ் ஆஃபீஸராக இருக்கிறதுனால இவன் கொஞ்சம் திமிர்லேயும் கொழுப்பெடுத்துன்னு ஆடிட்டு இருக்கிறான். அந்த கொழுப்பை வந்து இந்த ஊருக்குள்ளேயும் திருச்செந்தூர்லேயும் காட்டிட்டு இருக்கிறாங்க. இப்போ கடைசியாக வந்து அப்பயும் எதுவும் கண்டுக்கல, சரி வாங்க போகலான்னு சொல்லிட்டு வந்த இடத்துல ஏதோ ஒன்று ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் கடைக்கு உள்ளே போயிட்டு இருந்தேன். கடைசியில் நம்மளோட வீராவுக்கு ஒரு ஃபோன் வந்திருக்கு. அந்த ஃபோனில் சரியாக பேச முடியலன்னு சொல்லிட்டு வெளியே வந்திருக்கிறாங்க கனியும் வீராவும். நம்மளோட கனி வந்து டவர் கிடைக்கலையா கொண்டா நான் வெளியே போகிறேன்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை எடுத்துகிட்டு போகும்போது மறுபடியும் அந்த பைத்தியம் வந்து திரும்பவும் அந்த இன்ஸ்பெக்டர் அம்மாவோட பைத்தியம் வந்து கனியை இடித்து தள்ளிடுச்சு. இதை பார்த்து நம்மளோட வீரா அவனோட சாவியெல்லாம் இருந்து பெரிய சண்டையே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து அவங்க அம்மா ஜந்துவாட்டம் வந்து எனக்கிட்டே நீ மோதுறியா அப்படி இப்படின்னு சொல்லும்போது பெரிய பிரச்சனையே வெடிச்சிருச்சு. அடுத்து வந்து நம்மளோட வீரா வேலைக்கு தான் வந்து ஆப்பு வைக்க போகிறாங்க. இதை தான் வந்து கதையாக கொண்டு போக போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்மளோட பாண்டிக்கும் என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியலைங்க. அடுத்தடுத்து ரொம்பவும் சுவாரஸ்யமாக சீரியல் கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. மறக்காமல் எபிசோட் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.